மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம்படி பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஏதாவது அனாவசிய சிக்கல்கள், வீண் தொந்தரவுகள், வீண் பிரச்சனைகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும், ஒரு சிலருக்கு உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், குறைபாடுகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் பெண்களால் சில சிக்கல்கள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு எதிர்பாராத திடீர் செலவினங்கள் ஏற்பட்டு கையை கடிக்கிறதற்கும், உடன் பிறந்தவர்களிடம் பிரச்சனைகள் வந்து சேருவதற்கும், மனத்தாபம் விரோதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி இந்த வாரத்திலே எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வண்டி வாகன ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. வரவேண்டியது உடன் கைக்கு வந்து சேரும் என்று சொல்லலாம். 5ஆம் தேதி 6ஆம் தேதி 2 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். இத்துடன் இந்த வார ராசி பலனை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.